என் வாயி நான் என்ன வேணாலும் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி கானா வினோத் கிட்ட மோதின பார்வதி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் அத்தனை பேர் இருக்க பார்வதியினுடைய குரல் தான் ப்ரோமோ வீடியோஸில் கேட்குது. பார்வதி இல்லாமல் ப்ரோமோ இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. பார்வதியை வெளியே அனுப்புனா ப்ரோமோ வீடியோவுக்கு கண்டென்ட் கிடைக்காம போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு வெளியிடப்பட்ட ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க பார்வதி. செகண்ட் ப்ரோமோவில் கமருதீன் தங்கிட்ட நடந்து கொள்கிற விதம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வாட்ச்மேன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இது தொடர்ந்து வெளியான மூணாவது ப்ரோமோ வீடியோலையும் பார்த்தீங்கன்னா பார்வதி தான் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது வீடியோவில் வாட்ச்மேன் கிட்ட சாஃப்டாக பேசின பார்வதி மூணாவது வீடியோவில் மறுபடியும் சண்டை மோடுக்கு போயிட்டாங்க. அஞ்சு ஓட்டு விழுந்தது என்னோட பிரச்சனைக்காகத்தான்னு அவர் சொல்வார் பாரு அப்படிங்கிற மாதிரி பார்வதி ஆரம்பித்தாங்க. அதை கேட்ட கானா வினோத் கடுப்பாயி, பாரு நான் அதோட விட்டுட்டேன் பாரு, இந்த சீன்னா என்கிட்ட போடாத, வேற யார்கிட்ட போட்டுக்கோன்னு வேகமாக நடந்து வந்தார். என்கிட்ட மோதாதனா என்ன அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு பார்வதியும் கத்துனாங்க. நான் யார்கிட்டையும் மோதணும்னு எனக்கு தெரியும், நான் யார்கிட்ட வேணுனாலும் பேசுவேன், என் வாய் நான் என்ன வேணாலும் பேசுவேன், உன் கூட பழகுனதுக்கு அப்புறம் தான் கமருதினை எல்லாரும் ஒதுக்குறாங்கன்னு நீங்கள் சொல்லலை, எனக்கு எப்படி இருக்கும் இதை நீங்கள் சொல்லும்போது இந்த மாதிரி பார்வதி கேட்க இடத்த காலி பண்ணிட்டாரு கானா வினோத். இந்த ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சும்மா சும்மா இந்த பார்வதியை கத்த விட்டு வேடிக்கை பார்க்க வேணாம் பிக் பாஸ், பாரு கத்துறது காதில் ரத்தம் வர்றது மாதிரி இருக்குது, பார்வதி வச்சு ப்ரோமோவை ஓட்டலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா, எங்களால் சத்தியமாக முடியல பிக் பாஸ், வாங்கின காசுக்கு மேலே கூவுறாங்க இந்த பார்வதி, மற்ற போட்டியாளர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னே தெரியல, பிக் பாஸ் வீட்டில் விக்ரம் விக்ரம்னு ஒரு ஆள் இருக்காரே, யாராச்சும் பார்த்தீங்களா, அவரை வச்சு ப்ரோமோ வீடியோ வர்றதே இல்லையே, அவர் எதுக்காக அந்த வீட்டில் இருக்கிறாருன்னு தெரியல, பார்வதி இல்லாமல் ப்ரோமோ வீடியோ விடலை அப்படின்னா இனி பிக் பாஸ் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. முன்னதா வாட்டர்மெலன் ஸ்டாரை வச்சு தான் ப்ரோமோ வீடியோவை ஓட்டினாங்க. இப்போது பார்வதி பக்கம் திரும்பிட்டாங்க. கம்ருதீனோட டபுள் மீனிங்கில் பேசி நல்லா கடலை போட்டுட்டு இப்போது ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிறது போல் வாட்டர்மெலான் கிட்ட புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க பார்வதி. அது சரியில்லை, தான் ஒரு விஷ பாட்டில் அப்படிங்கிறத அப்பப்போ நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பார்வதி. இந்த நிலையில் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டென்ட் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி எதுக்கெடுத்தாலுமே கத்துறாங்க. ஒரே கத்தலாக தான் இருக்குது. இதுக்கு மேலே எங்களால் முடியாது பிக் பாஸ், பார்த்து ஏதாச்சும் பண்ண. அந்த ஹவுஸ்மேட்ஸை கத் கட்டுப்படுத்த முடியாமல் தவிக்கிறாரு விஜய் சேதுபதி. அப்படியே அவரையே மாற்றினா நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பிரியர்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த சீசன் முடிகிறதுக்குள்ளாரவே விஜய் சேதுபதி கிளம்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் பிரவீன் காந்தி தெரிவித்த நிலையில மக்கள் செல்வனை மாற்ற சொல்லி இப்போ பலருமே கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.